Friends, welcome to our YouTube channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுமுடியில் இருக்கிற மும்மூர்த்திகளை பார்த்தோம். இப்போ நம்ம அங்கேருந்து திண்டுக்கல்லில் இருக்கிற தாடிக்கொம்பில் இருக்கிற சவுந்தரராஜ பெருமாளை பார்க்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். இப்போ நம்ம ரூட் மேப் பார்த்தீங்கன்னா கொடுமுடியிலேருந்து அப்படியே நம்ம கரூர் போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அங்கே கரூர் போயிட்டு கரூர்லேருந்து அப்படியே நம்ம திண்டுக்கல் ரூட்டில் அப்படியே அந்த என்ஹெச்சில் போயிட்டு இருந்தால், என்ஹெச் செவனில் போயிட்டு இருந்தால் தாடிக்கொம்பு ஃபஸ்ட்டே வந்துடும் திண்டுக்கலுக்கு முன்னாடியே. ஸோ திண்டுக்கலுக்கு ஒரு டென் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே வந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம திண்டுக்கலுக்கு போகணுன்னு கூட அவசியம் இல்லை, முன்னாடியே வந்தது. ஸோ தாடிக்கொம்பு நம்ம அந்த பஸ் ஸ்டாப்க்காக வந்திருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இப்போ மதுரையில் இருக்கிற கள்ளழகருக்கு அங்கே போய் சேவிக்க முடியாதவங்க இங்கே இருக்கிற தாடிக்கொம்பு பெருமாளை கள்ளழகராக பாவிச்சு சே சேவிக்கிறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே மரு மதுரையில் வந்து கள்ளழகருக்கு வந்து Swarna Akarshana Bhairavar வந்து காவலாக இருப்பார். அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற தாடிக்கொம்பு பெருமாளுக்கும் Swarna Akarshana Bhairavar தான் வந்து காவலாக இருக்கிறார் அந்த கோயிலில். ஸோ அங்கே வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி அஷ்டமி நாட்களில் இந்த கோயிலில் வந்து Swarna Akarshana பைரவருக்கு ரொம்ப விசேஷமாக வழிபாடு பண்ணுவாங்கன்றாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற பெருமாளை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அழகர் கோவிலில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற ஊர் மக்கள் வந்து மதுரையில் இருக்கிற கள்ளழகரை போய் சேவிக்க முடியாதவங்க அவங்களோட நேர்த்தி கடனை இந்த கோயிலே செலுத்துறதா சொல்கிறாங்க. திண்டுக்கல்ல இருக்கிற இந்த தாடிக்கொம்பு பெருமாள் கிட்டே அவங்களோட ஒரு பொங்கல் வைக்கிறதோ இல்லை முடிக்காணிக்கோ எதுனாலும் இங்கேயே வந்து சேவிச்சு இங்கே வந்து பரிகாரம் செஞ்சுட்டு போகிறதா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து பிரசித்தி பெற்றதுன்றாங்க. அதுவும் இல்லாமல் சுற்று வட்டாரத்தில் எங்கே இருந்தாலுமே இந்த பெருமாள் கோவிலுக்கு தான் வந்து அவங்க கும்பிட்டு பரிகாரம் செஞ்சுட்டு போவாங்கன்றாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான கோவிலுன்றாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்க இங்கே வந்து ரதி மன்மதனை வணங்கிட்டு போனால் வணங்கிட்டு போன தொண்ணூறு நாளில் சீக்கிரம் திருமணம் கைகூடும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான அதி அற்புதமான கோயிலுன்றாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் உள்ளே வந்து கோயில் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். இங்கே வந்து தேவஸ்தான கடை இருக்குது. நம்ம உள்ளே வந்து நெய் தீபம் எதனா ஏற்றுறதா இருந்தால் சுவாமிக்கு ப பூஜை தட்டு வாங்குறதுனா இங்கே வாங்கிக்கலாம். அதே மாதிரி எந்தெந்த சுவாமிக்கு என்னென்ன இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்கே வெளியே கொடுத்துருக்காங்க. கல்யாண சௌந்தரராஜ பெருமாள் பெருமாள்ன்ட்டு போட்டுட்டு. ஸோ தன்வந்திரி இருக்குது, உள்ள ஆண்டாள் இருக்குது, ரதி மன்மதன் இருக்குது. ஒவ்வொரு சுவாமிக்கும் நீங்கள் என்ன மாதிரி பூஜை பொருட்களை என்ன இது பண்ணலான்னு அங்கே போர்டில் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி அதை ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் நல்லா இருக்குது. நான் உங்களுக்கு அப்புறமா அது காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது இந்து அறநிலைத்துறையால் இந்த கோயில் வந்து பராமரிக்கப்படுது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இது மன்னர்கள் காலத்தில் கட்டின கோயில். ஸோ இது எட்நூறாம் ஆண்டு வந்து ஒரு மன்னரால் கட்டப்பட்ட கோயிலுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கலைநயமிக்க கோயிலாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து புதுப்பிக்கிறது புதுப்பிச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பையன் வர்ணமெல்லாம் பூசி. ஸோ அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும் கோயிலை.
பார்த்திங்கன்னா வெளிப்பிரகாரமே அந்த அளவுக்கு நல்லா விஸ்தாரமாக இருக்குது. இங்கே வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை திருப்பதி ஏழுமலையானுக்கு எப்படி நேத்திர தரிசனம் பார்க்க போகிறீங்களோ அந்த மாதிரி இங்கே இருக்கிற பெருமாளை வியாழக்கிழமை நாளில் நேத்திர தரிசனம் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து சிறப்பு மிக்க கோயிலாக இருக்குது. உள்ள கோயிலுக்குள்ளே வந்து கோயில் தீர்த்தம் இருக்குது. நம்ம இங்கே இது கோயில் பிரசாதம் வாங்குற இடம். இங்கே கல்விக்கு ரொம்ப முக்கியமாக இங்கே இந்த கோயிலில் வந்து சிறப்பு பூஜைகள் பண்ணுறாங்க ஹயக்ரீவர் கிட்ட. அதே மாதிரி இங்கே இருக்கிற சிற்பங்களெல்லாம் பார்த்தா நம்ம அந்த அளவுக்கு அதி அற்புதமாக தான் செஞ்சுருக்காங்கன்னு சொ சொல்லணும். இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி தேமா தேவி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சிற்பங்கள் வந்து அந்த அளவுக்கு மன்னர்கள் காலத்தில் செதுக்கினது பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா ராமர் வந்து ஆஞ்சநேயர் மேலே இருக்கிறது சிற்பம். ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்பங்கள், பிரம்மாண்டமான சிற்பங்கள் இப்போ வச்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து வணங்கிட்டு அதே மாதிரி சவுந்தரவல்லி அம்மா தாய்கிட்ட வந்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது அப்படியே கிடைக்குன்றாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கை கூடுன்றாங்க. ஸோ மறக்காமல் வந்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே தான் ரதி சிலை. நீங்கள் ரதி கிட்ட வந்து வணங்கிட்டு போகணும். ஸோ திருமணம் ஆகலைன்னு நீங்கள் வணங்கிட்டு போனீங்கன்னா சீக்கிரம் திருமணம் கை கூடுன்னு சொல்கிறாங்க. ரதி சிலை கிட்ட வந்து வணங்கிட்டு போனால். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா தில்லை காளி, தில்லையில் இருக்கிற காளியம்மனை அப்படியே தத்ரூபமாக இங்கே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கார்த்த வீரியனும் இங்கே இருக்கிறாரு. ஸோ வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ் கார்த்த வீரிய அர்ஜுனரை. இது வந்து பெருமாள் போயிட்டாரு. ஏன்னா இங்கே இருக்கிற எனக்கு தெரிஞ்சு கார்த்தவீரிய அர்ஜுனர்கிட்ட நீங்கள் உங்களோட தொலைஞ்சு காணாமல் போன பொருளை வேண்டாம்னா அது உடனே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்து அதிகப்படியான கோயிலில் அவருக்கு சிலைகள் கிடையாது. இந்த கோயிலில் அந்த சிலை இருக்குது. நீங்கள் வந்து இவர்கிட்ட வணங்கிட்டு உங்களோட எந்த பொருள் தொலைஞ்சு போனதோ அந்த பொருள் வேணும்னு வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கோயிலோட வெளிப்பிரகாரத்துக்கு பின்னாடி வந்தீங்கன்னா இங்கே வந்து பிரகாரத்துக்கு வெளியே வந்து சுவாமியும் இருக்குது. இங்கே வந்து சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது அந்த சைடு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போயிட்டு இன்னும் அந்த பிரகாரத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக வண்ணம் திட்டியிருப்பாங்க. கிருஷ்ணரோட இளம் வயதுலேருந்து அவர் வளர்ந்த வரைக்கும் அப்படியே வந்து போட்டிருப்பாங்க. அவர் வந்து சின்ன வயசில் செஞ்ச குறும்புகள், அதே மாதிரி அவங்க தாயார்கிட்ட விளையாடினது, மலையை கோவர்தன மலையை தூக்குனது எல்லாமே வந்து இதில் வந்து தத்ரூபமாக வடிச்சிருக்காங்க. இதுதான் தன்வந்திரி பெருமாள். உங்கள் உடம்புல எந்த நோய் நொடி இருந்தாலும் இங்கே வந்து இங்கே இருக்கிற தன்வந்திரி பெருமாளை அமாவாசை அன்னைக்கு வணங்கிட்டு போனீங்கன்னா இந்த கோயிலில் வந்து சிறப்பு பிரசாதமாக லேகியம் தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த லேகியம் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற நோய் நொடி எல்லாமே வந்து தீந்துரும்னு சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மரையும் வணங்கலாம். பொதுவாக பைரவர்னு பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலே தான் காணப்படும். ஆனால் இங்கே வந்து இந்த பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு பாதுகாவலராக இந்த Swarna Akarshana Bhairavar இந்த கோயிலில் அறுதி அற்புதமாக விளங்கியிருக்கிறாரு. அது ரொம்ப விசேஷமான திருத்தலத்தில் மட்டும்தான் கால பைரவர் வந்து பெருமாளுக்காக பாதுகாவலனாக இருப்பார். அந்த அளவுக்கு அதுவும் தேய்பிறை அஷ்டமி நாள்லலாம் வந்து இவருக்கு விசேஷமான பூஜைகளெல்லாம் நடக்குன்றாங்க. அந்த டைமில் வந்து மறக்காமல் வந்து கலந்துக்குவாங்க. சக்கரத்தாழ்வார் சன்னதி பின்னாடி இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம விளக்கு பரிகாரம் போகிறதுனா இப்போ வந்து தாயாரம்மாவுக்கு விளக்கு போடணும், பெருமாளுக்கு விளக்கு போடணும், யாருக்கு விளக்கு போடணுன்னாலும் நீங்கள் அவங்கள மனசில் நினச்சிட்டு வேண்டிட்டு வந்து இங்கே பின்னாடி இருக்கிற பிரகாரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் விளக்கு போடணும். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து வியாழக்கிழமை மட்டும் சிறப்பு பூஜை பண்ணுறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே வந்து வேண்டிட்டு இங்கே இருக்கிற ரதி மன்மதனை வணங்கி அவங்களுக்கு பூ மாலை போட்டு வணங்கிட்டு ஸோ அர்ச்சனை பண்ணிட்டு போனால் சீக்கிரம் திருமணம் கை கூடுன்றாங்க. பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி, அதே மாதிரி பஸ் பார்க்கிங் பண்ணுறதுக்காக அந்தளவுக்கு ஸ்பேசஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ விசேஷ நாளில் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அந்தளவுக்கு இடம் வசதி இங்கே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது கோயிலோட வந்து குளம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து கோயிலில் வந்து எதனாச்சும் தீர்த்தவாரி அந்த மாதிரி எதனா விசேஷம் நடக்குதுன்னா இங்கே கோயிலில் இருக்கிற இந்த குளத்துல தான் தீர்த்தம் எடுக்கிறதா சொல்கிறாங்க பெருமாளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலோட குளம் வந்து கொஞ்சம் சுத்தமாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து இலைகள் தான் விழுந்திருக்கு. சுத்தம் பண்ணாங்கன்னா சரியாக போயிடும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற பெருமாளை அழகர் கோயில் பெருமாளாக பாவிக்கிறாங்க இல்லைங்களா? அதனால் இப்போ அங்கே மதுரையில் வந்து சித்திரை திருவிழா நடந்துட்டு இருக்குது. அங்கே வந்து நம்ம அழகர் பெருமான் வந்து வைகை ஆற்றுல எழுந்தருள்ற நிகழ்ச்சி வந்து பௌர்ணமி அன்னைக்கு நடக்குது, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அன்னைய தினம் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வெகு சிறப்பான பூஜைகள் இருக்குமா. அது இல்லாமல் வந்து கோயிலில் வந்து விசேஷங்களும் நடக்கும்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிற பெருமாளுக்கு. அதுக்கு அடுத்து ஆடி மாதத்தில் இருக்கிற அந்த டைமில் தான் வந்து இந்த கோயிலோட தேரோட்டம் எல்லாமே இருக்குதுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த இது வந்து நீங்கள் மறக்காமல் இந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு போங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப புண்ணிய ஸ்தலம்ன்றாங்க. இது வந்து நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்கள் சொல்கிறாங்களே, அதில் ஒன்றா குறிப்பிடப்படக்கூடிய ஸ்தலம்னு சொல்கிறாங்க சிலர். அந்த அளவுக்கு வந்து இதுக்கு இந்த கோயிலுக்கு வந்து சிறப்பு விசேஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள். இந்த கோயிலோட சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் வந்து பூங்கா மாதிரி இருக்கும். இந்த கோயிலே வந்து உங்களுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கனாலே அந்த அளவுக்கு அமைதியை கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்கே சப்போஸ் நீங்கள் பாத்ரூம் எதனா போகிறதா இருந்தால் கூட அந்த அளவுக்கு வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் கோயிலே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து தினந்தோறும் அன்னதானமும் போடுறாங்க ஒரு ஐம்பது நபர்களுக்கு. ஸோ அங்கே மண்டபத்துலலாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அன்னதானத்துக்காக. அந்த அளவுக்கு அதி அற்புதமான கோயில். மறக்காமல் இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் தாடிக்கொம்பு பெருமாளை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் this video.